மனித வன உயிரின மோதல்களில் ஈடுபடும் மாமிச உண்ணிகளை எதிர்கொள்வதற்கு கோவை, கிருஷ்ணகிரி, ஊட்டி, கூடலூர் மற்றும் திருநெல்வேலி ஆகிய இடங்களில் நடப்பாண்டில் எட்டு கோடியே அறுபத்து நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஐந்து அதிவிரைவு குழுக்கள் ஏற்படுத்தப்படும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார். வேலூர், சேலம், ஈரோடு, தருமபுரி மற்றும் திருச்சி மாவட்டங்களில் சந்தன மரம் வளர்க்கும் திட்டத்திற்காக நடப்பாண்டில் பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் சட்டமன்ற பேரவை விதி நூற்று பத்தின் கீழ் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா இன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். வனவளம் மற்றும் பசுமை போர்வையினை பாதுகாப்பதிலும் வன உயிரினங்களிடமிருந்து மனிதர்களை காப்பதிலும் தமது தலைமையிலான அரசு முனைப்புடன் செயல்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். இதனை மேலும் செம்மைப்படுத்தும் வகையில் மனித வன உயிரின மோதல்களை தடுப்பதற்கு ஐந்து அதிவிரைவு குழுக்கள் ஜவ்வாது, சேர்வராயன் மலை உள்ளிட்ட மலைப்பகுதிகளில் சந்தன மரம் வளர்க்கும் திட்டத்திற்காக ஆண்டொன்றுக்கு பத்து கோடி ரூபாய், சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக காற்றின் தன்மையை தொடர்ச்சியாக உடனுக்குடன் கண்காணிக்க இருபத்தைந்து இடங்களில் தொடர் காற்று கண்காணிப்பு நிலையங்கள் அமைக்கப்படும் என பல்வேறு அறிவிப்புகளையும் முதலமைச்சர் வெளியிட்டார்.
ஒரு நாட்டின் வளம் வனவளத்தில் அடங்கியுள்ளது. எனவே எனது தலைமையிலான அரசு வனவளம் மற்றும் பசுமை போர்வையினை பாதுகாப்பதிலும் வன உயிரினங்களிடமிருந்து மனிதர்களை காப்பதிலும் தமிழக மக்களுக்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்பினை வழங்குவதிலும் முனைப்புடன் செயல்பட்டு வருகிறது. இதனை மேலும் செம்மைப்படுத்தும் வகையில் பின்வரும் அறிவிப்புகளை இந்த மாமன்றத்தில் அறிவிப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஒன்று, தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் மாமிச உண்ணிகள், யானைகள், காட்டு மாடுகள், காட்டு பன்றிகள் மற்றும் கரடிகளால் மனித வன உயிரின மோதல்கள் தொடர்பான நிகழ்வுகள் தொடர்ந்து நிகழ்ந்து வருகின்றன. அத்தகைய மோதல் சூழ்நிலைகளில் அதிவிரைவான செயல்பாட்டுக்கென ஒரு குழுவினை ஏற்படுத்துவது அவசியமாகிறது. அதிநவீன கருவிகளுடன் சிறப்பு பயிற்சி பெற்ற பணியாளர்களை கொண்டதாக அமையப்பெறும் இக்குழு விரைவாக செயல்படுவதுடன் சிக்கலான சூழ்நிலைகளையும் மேலாண்மை செய்யும். மேலும் புலிகள் காப்பகத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் மனித வன உயிரின மோதல்களில் ஈடுபடும் மாமிச உண்ணிகளை எதிர்கொள்வதற்கு அதிவிரைவு குழுக்கள் உருவாக்குவதை தேசிய புலிகள் பாதுகாப்பாணையம் ஏற்றுக்கொண்டுள்ளது. எனவே கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி, ஊட்டி, கூடலூர் மற்றும் திருநெல்வேலி ஆகிய இடங்களில் இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் எட்டு கோடியே அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஐந்து அதிவிரைவு குழுக்கள் ஏற்படுத்தப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இரண்டு, ஜவ்வாது மலை, சேர்வராயன் மலை, கொல்லிமலை, பச்சை மலை மற்றும் சித்தேரி மலைப்பகுதிகள் சந்தன மரங்கள் இயற்கையாக வளரும் தாயகமாக உள்ளன. வேலூர், சேலம், ஈரோடு, தர்மபுரி மற்றும் திருச்சி ஆகிய மாவட்டங்களில் சந்தன மரங்கள் அதிகம் வளரும் இடங்களுக்கு அருகில் உள்ள பட்டா நிலங்கள் மற்றும் காப்புக்காடுகளில் சந்தன மரம் வளர்க்கும் திட்டம் செயல்படுத்தப்படும். இந்த திட்டம் பழங்குடியினருக்கு வேலைவாய்ப்பு அளித்து கூடுதல் வாழ்வாதார பாதுகாப்பை உருவாக்குவதுடன் சந்தன மர வளத்தை பெருக்கி அரசுக்கு கணிசமான வருவாயை ஈட்டித்தரும். இத்திட்டம் நாளடைவில் வேலை வாய்ப்பிற்காக பழங்குடியினர் வேறு மாநிலங்களுக்கு இடம்பெயர்தலை தடுக்கும். இத்திட்டத்திற்கு ஆண்டொன்றிற்கு தலா பத்து கோடி ரூபாய் வீதம் பத்து ஆண்டுகளுக்கு மொத்தம் நூறு கோடி ரூபாய் செலவாகும். நடப்பாண்டில் இத்திட்டத்திற்கு பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்று, இந்தியாவில் மிகவும் நகரமயமானதும் தொழிற்சாலைகள் மிகுந்த மாநிலங்களில் ஒன்றாகவும் தமிழ்நாடு விளங்குகிறது. காற்று மாசுபடுவதற்கு முக்கிய காரணியாக வாகனங்கள் மற்றும் தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேற்றப்படும் புகை உள்ளது. எனவே காற்றின் தன்மையை நகர மற்றும் தொழிற்சாலை பகுதிகளில் கண்காணிப்பது மற்றும் தகுந்த தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது மிகவும் அவசியமாகிறது. எனவே காற்றின் தன்மையை தொடர்ச்சியாக உடனுக்குடன் கண்காணிக்க மாநிலம் முழுவதும் உள்ள நகரம் மற்றும் தொழிற்சாலை பகுதிகளில் இருபத்தைந்து இடங்களில் தொடர் காற்று கண்காணிப்பு நிலையங்கள் நிறுவப்படும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் மூலம் காற்றின் தன்மை குறித்த தகவல்களை முழுமையாக சேகரிக்க இயலும். தமிழ்நாடு முழுவதும் அமைக்கப்படும் இத்தகைய தொடர் காற்று கண்காணிப்பு அமைப்பானது இந்தியாவிலேயே முதன்மையானதும் மற்றும் தனிச்சிறப்பும் வாய்ந்ததாகும் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.